மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை முதல் நூற்றாண்டிலிருந்து ஏறக்குறைய கிபி 40வது ஆண்டிலிருந்து மாதா நிகழ்த்திய காட்சிகளை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றது இத்தாலி நாட்டில் பொனிட்டோ என்ற இடத்தில் 6ஆம் நூற்றாண்டில் நடந்த காட்சியை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காட்சிக்கு முன்னால் காட்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் வாழ்த்தி மாதாவின் ஆசிரியை பெறுவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கிபி 6வது நூற்றாண்டு, இத்தாலி நாடு பொனிட்டோ என்ற இடத்தில் மாதா நிகழ்த்திய காட்சியின் விவரம்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றது. பாரம்பரியத்தின்படி மாதா சில விவசாயிகளுக்கு ஒரு குழந்தையை கையில் வைத்திருக்கின்ற பாவனையில் மிக இனிமையான ஒரு பெண்ணாக தோன்றிய இடம்தான் இந்த பெனிட்டோ என்ற நகரம். அங்க மாதா பனியின் மீது நின்றார்கள். பனிமய அன்னை என்று அங்கேயும் கூப்பிடுறாங்க மாதாவை. இது எப்ப? கிபி 6ஆம் நூற்றாண்டுலேயே. அதுக்கு முன்னாலேயே பனிமய அன்னை, நமக்கு தெரிஞ்ச பனிமய அன்னை இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த காட்சி. அதுக்கப்புறம் ஒரு 2 நூற்றாண்டுகளுக்கு பிறகு 6வது நூற்றாண்டுல மாதா இந்த பொனிட்டோ இத்தாலியில காட்சி கொடுக்குறாங்க பனியின் மீது. மாதாவுடைய காட்சி எப்போ பார்த்தீங்கன்னா மிக மகிமையாக இறங்கி வராங்க வானத்திலேருந்து. கையில் குழந்தை இயேசு, வானவர் அந்த தூதர்கள்லாம் ஏன் சம்மனசுக்கெல்லாம் புடைசூழ வராங்க. வரப்ப பார்த்தா கீழே இருக்கிறவங்கெல்லாம் பார்க்குறாங்க மக்கள். பிரகாசமான ஒளி நிரம்பி இருக்குது. அப்படியே சம்மனசுகளும் அதிதூதர்களும் இனிமையான பாடலை பாடிக்கிட்டே மாதாவை அப்படியே புடைசூட வராங்க. கீழே பார்க்குற எல்லா மக்களும் அப்படியே அந்த காட்சியில எல்லாம் சொக்கி போகிறாங்க. மாதாவுடைய அழகையும் அந்த இனிமையான அந்த சூழ்நிலையும் பார்த்துட்டு அப்படியே ஜனங்கள்லாம் மகிழ்ச்சியோடைய உச்சத்துக்கே போகிறாங்க. அங்கே இருந்த மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு கூட என்ன செய்யுது, மாதாவை பார்த்து மண்டியிடுது. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. மாதாவுடைய மகிமையை ஆறறிவில்லாத மாடு கூடம் மண்டியிட்டு தெரிவிச்சிச்சு. ஆனால் மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மாதாவுக்கு எதிரிகளாக இருக்கின்ற இந்த பிரிந்து போன கத்தோலிக்க திருச்சபை விட்டு பிரிந்து போய் மாதாவை எதிர்ப்பதையே தங்களுடைய முழு நேர வேலையா வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி வீடியோ போடுறப்ப அதுல வந்து உள்ள வந்து மாதாவை ஒரு எதிரியா நினைச்சு கமெண்ட் போடுறவங்கெல்லாம் இந்த எரும மாடுங்களை பார்த்து நீங்கெல்லாம் திருந்தணும்.
ஒரு எருமை மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் ஆட்டுக்கும் இருக்கின்ற குறைந்தபட்ச அறிவு கூட மனிதர்களாக இவங்களுக்கெல்லாம் இல்லை. கடவுள் என்ன சொல்றார்? பிதாவாகிய கடவுள் மாதாவை கபிரியேல் தூதரை அனுப்பி மாதாவை வாழ்த்தினார். பிதாவாகிய கடவுள் மாதாவை வாழ்த்துறப்ப இந்த பிசாசின் பிள்ளைகள் லூசிஃபரின் மக்கள் என்ன செய்யறாங்கன்னா மாதாவை எதிர்க்கிறாங்க. இந்த என்னோட நான் போடுற வீடியோலாம் எனக்கு கோபம் கோபமா வருது, அப்படியே கோபமா நான் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது இந்த மாதிரி நல்ல விஷயத்தை பேசுறப்ப. அப்ப ஒரு மாடு மாதாவுக்கு மரியாதை செய்தனால் இந்த மனிதர்கள் ஆறு அறிவு இல்லை, ஆறு அறிவு இருந்தும் இல்லாத இந்த மாதாவை எதிர்க்கின்ற எதிரிகள் நீங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்குங்க, திருந்துங்க நீங்களாம் தயவு செய்து. கடவுள் பிதா மதித்த ஒரு மாதாவை நீங்க மதிக்காம போனீங்கன்னா நீங்க பிதாவை மதிக்காம போறீங்கன்னு அர்த்தம். பிதாவை மட்டும் மதிக்கல, பிதா, சுதன், பரிசுத்தாவை 3 பேரையும் மதிக்காம அவர்களுக்கு எதிரியாகி அவர்களுடைய நித்திய நரக தண்டனைக்கு நீங்களாம் ஆளாகிறதுக்கு நீங்களே வழி கொள்கிறீங்க. அதனால இந்த வீடியோவெல்லாம் பார்க்குற கத்தோலிக்கர் அல்லாத பிரிந்து போன கிறிஸ்தவர்கள் தயவு செய்து கமெண்ட்லாம் போடாதீங்க. பார்த்தீங்களா, தெரிஞ்சுக்கங்க. நல்லவங்களா இருந்தால் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிருங்க. எதிர் கமெண்ட்லாம் போடாதீங்க. இது உங்களுக்கான தலைமே இல்லை, இதுக்குள்ளேயே நீங்கள் வரக்கூடாது. உங்களை வந்து கடவுள் சபிச்சு வச்சிருக்கார். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்துல உங்களெல்லாம் சபிச்சு வச்சிருக்கார். எப்படி? உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்னு சொல்லி உங்களை சபிச்சிருக்காரு. அதனால நீங்க இங்கெல்லாம் வரவே கூடாது, வந்து கமெண்ட்லாம் போடாதீங்க. ஓகே, இப்போ என்ன செய்யறாங்க? எவ்வளோ டைம் வேஸ்ட்டு பாருங்க பேயின் பிள்ளைகளால். சாரி, மன்னிச்சுங்க எல்லாரும் பார்க்குறவங்க. இப்போ மாதா காட்சி நடந்துருச்சு. மாடுகள் கூட மண்டியிட்டு மாதாவுக்கு மரியாதை செய்து பார்க்குற மனிதர்கள்லாம் அப்படியே அந்த காட்சியில் சொக்கி போய் லயிச்சு போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு திருத்தலம் அமைக்கப்படுகிறது, கட்டப்படுது. மாதாவின் பெயரால் ஆலயம் அமைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய மாதாவுடைய காட்சிகள் எல்லாம் அறிஞ்ச ஒரு அரசர் சார்லஸ், 8ஆம் சார்லஸ், அது இந்த மொரானி அப்படின்ற இடத்துல இந்த காட்சி நடந்துச்சு. அந்த ஆலயத்தை போய் பார்க்கணும், என்னடா இவ்வளோ பெரிய பெரிய கூட்டமாக அங்கே போகிறாங்களே எல்லாரும், நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு, தன்னுடைய ஒரு போரில் வெற்றி பெற்ற பிறகு அபெக்ஸ் அப்படின்ற கோட்டையை அவர் பிடிச்சிறாரு. பிடிச்சதுக்கப்புறம் தன்னுடைய எல்லா படையும் கூட்டிக்கிட்டு அந்த கோயிலில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறார். கோயிலுக்குள்ளே இவரும் போகிறாரு, அந்த படைகளும் உள்ளே வருது. உள்ளே வந்து அப்படியே பெரிய ஆணவத்தோடும் பெருமிதத்தோடும் கோயிலுக்குள்ளே நிற்கிறாங்க. மாதாவுடைய ஆலயத்துக்குள்ளே ஒரு பக்தி வணக்கம் இல்லை, ஒரு மரியாதை இல்லை, கோயில் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அப்படியே நான் தான் ராஜா, நான் தான் இந்த உலகத்தை ஜெயிச்சு, நான் இந்த போரில் ஜெயிச்சுட்டு இப்போ நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு மமதையோட ஆணவத்தோட உள்ளே இருக்கிறாங்க. பணிவு இல்லாமல் போயிடுச்சு.
இது நடந்தது எப்பன்னா 1492வது வருடம். இது காட்சி நடந்தது 6ஆம் நூற்றாண்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 7 நூற்றாண்டுகள் கழித்து 1492 மிக மிக வெப்பமாக இருந்த ஒரு கோடை காலத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இந்த போருக்கு அப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே அந்த ஆள் போய் நிற்கிறார். நின்றுட்டு அப்படியே அப்படியே கை இடுப்பில் வச்சுக்கிட்டு அப்படியே பெரிய மமதையோட பார்க்குறார் சுற்றியும் முத்தியும். இப்படி மரியாதை இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, மேலே வெளியில வானம் அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிச்சு. இருட்டி கருமேகம் வந்து அப்படியே இரவு மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு இப்படி ஆனவொடனே இந்த ராஜாவுக்கும் இந்த அவன் கூட போன படை வீரர்களுக்கும் பயம் வந்துருச்சு. இப்படி ஆயிட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, பனி பேயுது, அப்படியே கொட்டுது பனி. இது நடந்த சம்பவம் நடந்தது கோடை காலம், வெயில் சுட்டரிக்கிற காலம். ஆனால் பனி கொட்டுவோ கொட்டுன்னு கொட்டி என்ன ஆயிடுச்சுன்னா 2 அடி 3 அடி உயரத்துக்கு பனி மூழ்கிடுச்சு, பனி பேஞ்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஒரே நொடியில் வயல்கள், தெருக்கள், சாலைகள் எல்லாம் பனியால் மூடப்பட்டுருச்சு. இப்போ சார்லஸ் எட்டாவது சார்லஸினுடைய படைகள் எல்லாம் அவங்களுடைய இடத்துக்கு திரும்ப முடியல. இது எவ்வளோ நாள் நீடிச்சிச்சுன்னா 40 நாள். இந்த 40 நாள் என்ன ஆகுதுன்னா, கோயிலுக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க, வழியில் வெளியில் வரத்துக்கு வழியே இல்லை. பட்டினியும் கொலையும் பசியும் தாகமும் அவங்களுக்கு எடுத்து பின் எடுத்துருச்சு பிரச்சனை. இவ்வளவு தொல்லையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆள் மனம் திரும்புகிறார். 8ஆம் சார்லஸ், நான் செஞ்சது தப்பு, இந்த தப்பை நான் செஞ்சிருக்க கூடாது அப்படின்ட்டுன்னு தன்னுடைய ஆணவம், தன்னுடைய கர்வம், தன்னுடைய மமதை, தானுங்கிற அகங்காரம் எல்லாத்தையும் அங்கே போட்டுறாரு அந்த ஆலயத்தில். நான் கடவுளுக்கு முன்னால், மாதாவுக்கு முன்னால் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்ட அடுத்த நொடியிலேயே இந்த பணியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாது, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அப்போ பனிமய அன்னைன்னு அங்கேயும் மாதாவுக்கு பேர் வந்துச்சு. இன்றளவுக்கும் மிகப்பெரிய திருத்தலமாக, மக்களை ஈர்க்கின்ற திருத்தலமாக அது அங்கே இருக்குது. மாதா அங்கிருந்து வரவங்களுக்கு நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் மாதா சொல்கின்ற செய்தி என்னன்னா, ஆண்டவருக்கு முன்னால் எல்லாரும் பணிவாக இருக்கணும், பக்தி வணக்கத்தோடு இருக்கணும், மேரை மரியாதையோடு இருக்கணுன்றதை மாதா கற்றுத்தராங்க. ஏனென்றால் மாதாவே கடவுளுக்கு அடிமையாக இருந்தவர்கள். போன காட்சியில் நம்ம பார்த்தோம், மாதா முழங்கால் படியிட்டு பிதாவை நோக்கி ஜெபிச்சிருக்காங்க. அப்போ மாதா கடவுள் கிடையாது, கடவுள் கிடையாது. கத்தோலிக்கர்கள் மாதாவை கடவுளாக கொண்டாடவே இல்லை. ஆனால் பிசாசின் பிள்ளைகள் கத்தோலிக்கர்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னன்னா, மாதா கடவுள்ன்றீங்க நீங்கன்னுவாங்க. எடுத்த உடனே எதையுமே புரிஞ்சுக்காம. ஆனால் மாதா அப்படி இல்லை. மாதா பக்தியை, வணக்கத்தை, தாழ்ச்சியை செஞ்சு காமிச்சு நாம் அதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தாய் என்ன இந்த காட்சியில் கற்றுக் கொடுத்தாங்கன்னா, ஆலயத்திற்குள் நாம் இருக்கும்போது மேரை மரியாதையோடு இருக்க வேண்டும், பக்தியாக இருக்க வேண்டும், கடவுளுக்கு பணிந்து நடக்க வேண்டும், கடவுளுடைய பிரசன்னத்தை மதித்து ஒழுக்கமாக கோயிலுக்குள்ளே இருக்கணுன்றதை நமக்கு இந்த காட்சியில் கற்றுத் தந்தாங்க. அன்பானவர்களே, மாதாவினுடைய செய்திகளை நாம் எடுத்துக்கொள்வோம், வாழ்க்கையில் பின்பற்றுவோம். இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்வோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.